En pasathirkuriya அனைத்து உள்ளங்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். அண்ணன் ak அவர்கள் நடித்திருந்த குட் பேட் அக்லி திரைப்படம் வெளியாகி பயங்கர பிளாக் பஸ்டராக முரட்டுத்தனமாக ஓடிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் படம் 300+ க்ரோஸை தாண்டி வசூல் பண்ணிட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு தகவல் இப்போதைக்கு சினிமா வட்டாரங்கள்லேருந்து வந்திருக்குது. என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்ன அப்படின்னா, படம் 350 கோடியை வந்து இந்நேரம் கிராஸ் பண்ணியிருந்திருக்கணும். இது வரைக்கும் வெளியான திரையரங்குடைய எண்ணிக்கை, டிக்கெட் ப்ரைஸிங், போயிட்டு இருக்கிற கூட்டத்தின் அடிப்படையில் எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி பார்த்தோம்னா நம்மளுடைய கணக்கு அந்த அளவுக்கு வந்து கண்டிப்பான முறையில் இருக்கும். ஆனால் சினிமா வட்டாரங்களில் நம்ம ரிசர்ச் பண்ண வரைக்கும் இப்போதைக்கு 300 கோடிக்கு மேலே வசூல் பண்ணியிருக்குது அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து கிடச்சிருக்குது. ஸோ அந்த தகவலை உங்ககிட்ட நான் இப்போ ஷேர் பண்ணிட்டேன். அதே நேரத்தில் அஃபிஷியல் அறிவிப்பு இன்னும் வெளியிடாமல் இன்னும் நிறைய ஏரியாக்கள்ல இருந்து சரியான ஒரு கலெக்ஷன் விவரத்தை திரையரங்கு உரிமையாளர்கள் கொடுக்காம இருக்காங்க, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அந்தந்த லோக்கல் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கொடுக்காம இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான சில தகவல்களும் பேசப்பட்டுக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த ஒரு காரணத்தினால தான் அஃபிஷியல் அப்டேட் அப்படிங்கிறது இன்னும் வராமல் இருக்குது. கூடிய சீக்கிரமே இதை வந்து முறைப்படி கலெக்ட் பண்ணி போடுவாங்க அப்படின்ட்டு நாம நம்பலாம். நெக்ஸ்ட் ஒரு சமயான வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் அன்பு தோழன்.